அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக விவாதிக்கப்படுகிறது. செய்தியாளர் பிரகாஷ் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். பிரகாஷ், இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன?
அதிமுக தலைமை அலுவலகத்துல அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. கூட்டத்துல அதிமுகவில் இருக்கக்கூடிய எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்களும் இந்த கூட்டத்துல வந்து பங்கேற்று இருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே நடக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு முந்தைய கூட்டம் என்பதால தேர்தலுக்கான அந்த பணிகள் என்னென்ன பணிகள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில கூட்டணியில வந்து அந்த தொகுதி பங்கீடு என்பது முடிவடைந்திருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு தொகுதி, புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதி என்று ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல இந்த வேட்பாளர்களும் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில இந்த வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் வகுப்பது தொடர்பாக தற்போது மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக வருகின்ற திங்கட்கிழமை அன்று அதிமுகவுடைய வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க. அந்த வேட்புமனு தாக்கல் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், வேட்பாளரோடு இந்த மாற்று வேட்பாளர் நியமிப்பது உள்ளிட்ட அந்த விவகாரங்கள்ல வந்து அதுல வந்து அதுல வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அதுல இந்த வேட்புமனு தாக்கல்ல வந்து எந்த விதமான சிறு தவறும் நடந்துவிடக் கூடாது என்பது குறித்தெல்லாம் தற்போது ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இந்த பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பாக ஏற்கனவே கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாவட்டத்தில் சார்பாக நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூத் கமிட்டிகளுக்கான அந்த பட்டியல் வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்ட நிலையில அந்த பூத் கமிட்டி அமைப்பது, அவர்களுக்கான பணிகள் என்ன என்பது குறித்து ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ள அவர்களுக்குள்ள ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி, பூத் கமிட்டி தொடர்பான ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி அவர்கள் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இங்க வந்து ஆலோசனைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் அதே போல கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்க இருக்கிறாங்க. பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக ஆலோசனை நடத்தி வரக்கூடிய நிலையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை தொடர்ந்து தேர்தல் அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடைய நினைவிடத்துக்கு சென்று அங்கு இந்த தேர்தல் அறிக்கையை வைத்து ஆசை பெறுகிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தேர்தல் பணிகளை அதிமுக தொடங்க இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.